பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிட்டு அரசியல் புரோக்கர் வேலை செஞ்சு பொழப்பு நடத்துற தருதல தரகர்களுக்கு தரமான பதிலடியை கொடுத்திருக்கிறாரு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். அந்த தருதலைகளுக்கு மட்டுமல்ல, டீ கடைக்கு டீ கடை உட்கார்ந்துட்டு பொருள் பேசுற இந்த கொத்தடிமை கூட்டத்திற்கும் சேர்த்துத்தான். 60 வருஷமா 70 வருஷமா ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஏமாந்து ஓடா தேஞ்சதுக்கு அப்புறமும் அவங்க சொல்ற பொய்யெல்லாம் நம்பி டீ கடைக்கு டீ கடை புரளி பேசுற இவர்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி சொல்லியிருக்கிறாரு பசுமநாயகர். ஐயா வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டுல புள்ளைய படிக்க வச்சு அவர்களை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு அவர்களை நல்ல நிலைமையில அமர்த்திட்டு இங்க உட்காந்து டீ கடைக்கு டீ கடை புரளி பேசும். அண்ணன் anbumani ramadoss அவர்கள் கொண்டு வந்த 108 திட்டத்துல அவங்க வீட்டிலே ஒரு புள்ள பிறந்திருக்கும். பிரசவ வலியில துடிச்சிருக்கிற ஒரு பெண்ணை 108ல கொண்டு போய் காப்பாத்திருப்பாங்க. விபத்துல சிக்கன ஒருத்தர் 108ல கொண்டு போய் காப்பாத்திருப்பாங்க. நோய்வாய்ப்பட்டு கிடந்தவர்கள் 108ல கொண்டு போய் காப்பாத்திருப்பாங்க. ஆனா அண்ணன் anbumani ramadoss அவர்களை பத்தி புரளி பேசும். தேசிய ஊரக சுகாதார திட்டத்தினால பயன்பெற்று இருப்பான். அவன் வீட்டுல ஒரு பிள்ளைக்கு போய் வர இருக்கிறத தடுத்திருப்பார் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். ஆனா புரளி பேசுவான். புகையிலை அடிமையா போய் கிடந்திருப்பான் அவன் வீட்டு இளைஞர்கள். குடிக்கு அடிமையா போய் கிடந்திருப்பான் அவன் வீட்டு இளைஞர்கள். அதையெல்லாம் ஒழிக்கிற பாடுபட்டு இருப்பாரு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். ஆனா நான் கொத்தடிமை, நாங்களா 30-40 வருஷமா கொத்தடிமையா தான் இருக்கிறோம். எங்களுக்கெல்லாம் தேர்தல் வந்தா நாய்க்கு புறைய தூக்கி போடுற மாதிரி 500 1000 தூக்கி போடுவானோ, அதை வச்சுக்கிட்டு நாங்க அவனை சொல்ற பொய்யெல்லாம் டீ கடைக்கு டீ கடை உட்காந்து பொருளை பேசுவோன்னு சொல்ற அந்த கொத்தடிமை கூட்டம் இன்னும் ஏமாந்து போய்க்கிறான். அண்ணன் புரிய மாதிரி நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி சொல்லியிருக்கிறார். ஏண்டா இந்த மக்களுக்காக உசுரை கொடுத்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். அரை நூற்றாண்டு காலமா ஐயா வாழ்க்கையே தமிழ்நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்கிறாரு. ஒட்டுமொத்த சமுதாயத்திற்குமான இடஒதுக்கீடு வென்று கொடுத்திருக்கிறாரு. 3 கோடி பேருக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த தலைவர்ரா ஒருத்தவர் ரெண்டு பேருக்கு இல்ல, ஒரு சாதி ரெண்டு சாதிக்கு இல்ல, 6 இடஒதுக்கீட்டின் வாயிலாக 100க்கும் மேற்பட்ட சாதிகள் இன்னைக்கு பணம் பெற்றிருக்கிறார். இஸ்லாமிய சகோதரருக்கும் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த சமூக நீதிக்கால மருத்துவர் ஐயா இன்னைக்கும் இஸ்லாமியர்களை நினைச்சு பார்க்கிறாங்க. அருந்ததிய மக்களுக்கான இடஒதுக்கீட்டிற்காக போராடி பெற்றுக் கொடுத்த மருத்துவர் ஐயா இன்னைக்கு அருந்ததிய மக்களை அதை நினைச்சு பார்க்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேர் இந்த திராவிட கூட்டத்திற்கு கொத்தடிமை சாசனத்தை எழுதி கொடுத்துட்டு இந்த மாதிரிலாம் பேசிட்டு, அவன் அரசியல் புரோக்கர், அவன் பணத்தை வாங்கிட்டு எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சி பத்தி விமர்சிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல, ஆனா வயித்தை கழுவி ஆகணும், எதையாவது பொய்யாதான் பேசி ஆகணும், அதனால பாட்டாளி மக்கள் கட்சி பொட்டி வாங்கிச்சுன்னு சொல்லுவோம். ஒரே பொய்ய 10 தடவை இல்ல 100 தடவை இல்ல 1000 தடவை சொன்னா அது உண்மையில ஏமாந்து போன மக்கள் நம்பிடும் அப்படின்னு அவனுடைய நினப்பு. அவன்கிட்ட பணம் கிடக்குது, மீடியா கிடக்குது, அவன் அப்படி அள்ளி வீசுறான். மக்கள் எல்லா மக்களும் நம்மள 90% மக்கள் பசுமநாயகர் அண்ணன் anbumani ramadoss அவருடைய போராட்டத்தை எண்ணி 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 எப்பேற்பட்ட தலைவரான மெய்சிலிருத்து போகிறான். ஆனா இந்த 10% ஏமாந்து போன மக்கள், இந்த கொத்தடிமை சாசனம் எழுதி கொடுத்த மக்கள் இன்னும் ஏமாந்து நிக்கிறீங்களே, ஏமாந்து நிக்கிறீங்களே, உங்களை எப்படி காப்பாத்துறது?
அண்ணன் சொல்றாரே, யோ பணம் தான் குறிக்கோள்னா இந்த டொப்போக்காரன், புகையிலைக்காரன், புகையிலை மாஃபியா எவ்வளவு பெரிய மாஃபியா, அவன் கொட்டி கொடுக்கறத விட தாண்டி கொட்டி கொடுத்துட போறான்ல. அட சிகரெட் அட்டையில அவன் விற்கிற சிகரெட் அட்டையிலேயே இந்த சிகரெட்டை குடிச்சா புகைச்சா கேன்சர் வந்து சாவடானே அதுலயே அச்சடிக்க வச்ச சாதனைக்கு நான் சொந்தக்காரர்ரா Anbumani ராமதாஸ் அவர்கள். வேணாங்க, இதை அச்சடிக்க வேணாம், உங்களுக்கு கோடி கோடியா கொட்டி இறைக்கிறேன்னு சொன்ன போது தூக்கி எறிஞ்சிட்டு என் வீட்டு பிள்ளைங்க எனக்கு முக்கியம்டா அப்படின்னு போராடின தலைவர்ரா. 10,000க்கும் மேற்பட்ட கடைகளை மூணாறு சாராய கடைகளை தமிழ்நாட்டுல மட்டும் 1 லட்சத்திற்கு நெருங்கின கடைகளை இந்தியா முழுக்க மூணாறு சாராய கடைகளை, சாலை ஓரத்துல இருக்கக்கூடிய சாராய கடைகளை. இல்லைன்னா எத்தனை பேர் விபத்துல செத்து இருப்பான் தெரியுமா? அத்தனை உசுரை காப்பாத்தின தலைவர்ரா. அன்னைக்கு அந்த வழக்கு தொடுத்த போது எத்தனை பேரு எங்க வழக்கெல்லாம் தொடுக்காதீங்க, சாராயம் குடிச்சு அவன் எவன் செத்தா உங்களுக்கு என்னங்க, நாங்க உங்களுக்கு பொட்டி பொட்டியா இறக்குறோங்கன்னு சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டு அன்னைக்கு பொட்டி வாங்கிட்டு போயிருந்தா இன்னைக்கு உன் வீட்டுல ஒரு சாவு வந்திருக்குமே. தர்மபுரியில பெண்ணாகரத்துல ஏன் பல பேர் சொன்னா, பல ஊடகங்கள் சொன்னுச்சு, இந்த தமிழ்நாட்டுல சொல்லல. மருத்துவர் அண்ணன் anbumani ramadoss அவர்களை வீழ்த்துவதற்காக உலகத்தில் இருக்கக்கூடிய புகையிலை மாஃபியாக்கள் எல்லாம் பணத்தை கோடி கோடியா கொட்டி அரைச்சு அவனை வீழ்த்தினான். ஏன் வீழ்த்தினா? ஏன் வீழ்த்தினா? anbumani ramadoss அவர்கள் ஜெயிச்சா புகையிலைய வேரோடு வேரோடி மண்ணோடு அழிச்சுவாருன்னு அவருக்கு தெரியும். என்எல்சி கேரா போராடினாரு, என்எல்சி கேரா போராடினாரு, எதுக்காக போராடினாரு? இந்த பூர்வகுடி மக்களுடைய மண்ணை புடுங்குறான்னு போராடினாரு. ஏன் அப்பா அவருக்கு தெரியாதா? என்எல்சி காரன்ட்ட பொட்டி வாங்கிட்டு போகலாம் அங்க இருக்கிற மாவட்ட செயலர்களை சொல்லி அமைச்சிருக்க தெரியாதா? ஆனால் இந்த என்எல்சியே வேணாம், நிலத்தடி நீர்மட்டம் கீழே போயிடுச்சு, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ வழி இல்ல, வேணாம் என்எல்சி, வெளியே போடான்னு சொன்னாரு. எதுக்கு சொன்னாரு? இந்த மக்களுடைய நிலங்கள் பிடுங்கப்படுது, அவனுக்கான வேலை வாய்ப்பு தரப்படலாம், இது வேணாம் என்எல்சி வேணாம்னு துரத்தி அடிச்சாரு. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்கள் அறிவிக்க வச்சாரு, போராடி அறிவிக்க வச்சாரு. இல்லைன்னா அங்க எத்தனை ஓஎன்ஜிசி துறைகள் போடப்பட்டிருக்கும், எத்தனை எண்ணெய் கிணறுகள் அங்க தோண்டப்பட்டிருக்கும். எதுக்காக? எதுக்காக அவனோட அந்த அந்த லாஃபி இந்த ஓஎன்ஜிசி நிறுவன துறைகள் மூலமா எவன் சம்பாதிப்பான்? பிரைவேட் காரன் தான் சம்பாதிப்பான். அந்த பிரைவேட் கம்பெனிக்காரன் கொடுக்கிற காசை வாங்கிட்டு அந்த மக்கள் அழிஞ்சா போதுன்னு போயிருக்க தெரியாதா? மக்களுக்காக மக்களுக்காக போறான்னு ஒரு தலைவர் பொட்டி வாங்கணும்னு சொல்றீங்க. ஏன் கொத்தடிமை சாசனம் எவன் எது பண்ணாலும் இல்ல இல்ல நாங்க தோழமை சுட்டுதல கடந்து போயிடணும் சொன்னாரா? நீங்கள் வென்று ஜெயிச்சு வந்தாலும் சரி, எப்பேற்பட்டவரையும் கேள்வி கேட்ட ஒரே ஆளுமை மிக்க ஒரே தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான். அது பாரத பிரதமராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தாலும் சரி, கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் சரி, தப்புனா தப்பு தான்.
ஐயாவுடைய அறிக்கை அதில் உள்ள அத்தனையும் விளக்கும். நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டு வர அத்தனை அத்தனை கொள்கை கோட்பாடுகளுக்கும் யாராவது ஈடு கொடுக்க முடியுமா? யாராவது பத்திரிகையாளர்கள், நல்ல பத்திரிகையாளர் பல பேர் இருக்கிறாங்க. ஆனா ஒரு சில புரோக்கர்கள் இருக்கிறாங்க. அவனுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கையை கேள்வி கேட்க முடியாது. அதனால பாட்டாளி மக்கள் கட்சியை என்னடா எப்படா அவனை டார்கெட் பண்றதுன்னு வீழ்த்துறதுக்கு அவன் நினைக்கிறான். இத்தனை வருஷமா இந்த மக்களை அடிமைப்படுத்தி வச்சுட்டோமே, பாட்டாளி மக்கள் கட்சியின் பின்னால மக்கள் அணிதிரண்டு வராங்களே, அவர்கள் ஆட்சியில் அமரப்போகின்ற காலம் தெரியுதேனே அவன் திமுகவும் இதர கட்சிகளும் ஆண்ட கட்சிகளும் ஆளுகின்ற கட்சிகளும் துடிச்சிட்டு இருக்கிறான்னா அதை நீங்க புரிஞ்சுக்க வேண்டாமா? மக்கள் புரிஞ்சிருக்கிறாங்க. நீங்க என்ன சித்து விளையாட்டு விளையாடினாலும் சரி, இனிமேட்டு எடுபடாது, இனிமேட்டு எடுபடவே படாது. ஏமாந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு, ஏமாந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. எத்தனை எத்தனை போராட்டங்கள். சாதாரணமா சொல்றீங்க, பொட்டி வாங்கிட்டாரு. ஏன்னா மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த போது எவ்வளவு பெரிய மில்லினியர்ஸை எல்லாம் கதற விட்டுருப்பாரு. இன்னைக்கு நீ திரைப்படம் பாக்குறிய, திரைப்படம் பாக்குறதுக்கு நான் தான் உங்க முகேஷ் பேசுறேன்னு வருது, எப்படி வந்துச்சு? அண்ணன் anbumani ramadoss அவர்கள் திரைப்படத்துல பொழுதுபோக்கு காட்சிதான் இருந்தாலும் வையி தியேட்டருக்கு வரான்ல, அவன் இதை பார்த்துட்டு குட்கா யூஸ் பண்றதை நிறுத்துவான், புகைக்கிறதை நிறுத்துவான், வையின்னார். FSSAI எப்படி வந்துச்சு? ஃபுட் சேஃப்டி அவசியம் வந்தது மருத்துவர் அண்ணன் anbumani ramadoss அவர்களால கொண்டு வந்தாரு. மத்தவங்களால கொண்டு வர முடிஞ்சுதா? இதெல்லாம் ஏன்? இதெல்லாம் கொண்டு வந்ததுனால பல தொழிலதிபர்களுக்கு நஷ்டம். இதெல்லாம் கொண்டு வந்தா பல தொழிலதிபர்களை பகச்சிக்க நேரிடும். அதனால மத்தவன் செய்யல. அண்ணன் anbumani ramadoss அவர்களுக்கு தொழிலதிபர்கள் முக்கியம் அல்ல, உழைக்கின்ற வர்க்கம் தான் முக்கியம். அதனால உழைக்கின்ற வர்க்கத்திற்காக, சாதாரண மக்களுக்காக மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக போராடினார். ஜனாதிபதிக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவம் சாதாரண மக்களுக்கும் கிடைக்க வேண்டும், அதுதான் உண்மையான ஜனநாயகம்னு மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னதற்கு செயல்படுத்தினார். அப்பேற்பட்ட ஒரு தலைவரை உங்களுக்கு விமர்சிக்கிறதுக்கு வேற வழியே கிடையாது. அதனால எதையாவது அள்ளி வீசுவோம், பொட்டி வாங்கிட்டாருன்னு சொல்லுவோம், பொய் தானே சொல்லுவோம், வாய் தானே, வாய் தானே, எப்படி என்ன வாய், எப்படி நாக்கு சொல்லனாலும் சொல்லணும், வாய் தோலால செஞ்சதுதான், எப்படி பேசினாலும் பேசுவோம், நம்ம என்ன சொன்னாலும் நம்புவோம், வாய் தானே. அதனால அவனுங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியை வீழ்த்தினா இந்த மக்களை அழிக்க முடியும், இந்த மக்களை அழிச்சு ஒழிச்சு அதனால தான் குடும்பத்தை வாழ வச்சுக்க முடியும்னு அவளுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அதனால அவனை செய்யறான். ஆனா இந்த கொத்தடிமை சாசனம் எழுதிட்டு நீங்களும் இப்படி ஏமாந்து போறீங்களே.
இன்னைக்கும் இஸ்லாமிய சகோதர மக்களும் அருந்ததி சமுதாய மக்களும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களும் மருத்துவர் ஐயா அவர்கள் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டினால் பயன் பெற்ற அந்த 108 சமுதாய மக்களும் ஐயாவை தெய்வமா பாக்குறான், ஐயாவை தெய்வமா பாக்குறான். இன்னைக்கு என்எல்சில நிலம் போயிருந்திருக்கோம், 10 ஊர் அழிஞ்சு போயிருந்திருக்கிறோம். அந்த ஊர்க்காரெல்லாம் கடவுளா பாக்குறா ஐயா அண்ணன் anbumani ramadoss அவர்களை ஊரை காப்பாத்தி கொடுத்துட்டாருன்னு. எப்பேற்பட்ட ஒரு தலைவரை கொஞ்சம் கூட நாக்கூசாம, கொஞ்சம் கூட நாக்கூசாம ஒரு கட்சி, இந்த கட்சிக்கு ஈடு இணையா இந்தியாவில் உள்ள உலகத்துல எவனா ஒரு கட்சியை சொல்லிடுங்க பார்ப்போம். உலகத்துல மாறி மாறி கூட்டணி வச்சாங்க. எங்கேயா மாறி மாறி கூட்டணி வச்சாங்க? மாறி மாறி எங்கள்கிட்ட கூட்டணிக்கு வந்து எப்பயும் ஒண்ணுல தைலாபுரம் தோட்டத்துல காத்து கிடக்குறான், காத்து கிடக்குறான். எந்த கட்சியோட கூட்டணி அமைக்கிறோமா எவன்லாம் காத்து கிடந்தான், ஐயாவோட தரிசனம் கிடைச்சிடாதா தைலாபுரத்துல இருந்து காத்து கிடந்தான் பாரு, அவெல்லாம் ஐயா துரத்தி அடிச்சிட்டாருன்னு வச்சுக்கிங்களா. யாரோட கூட்டணி வச்சுட்டு மிச்சம் இருக்கிறவங்க துரத்தி அடிச்சாருன்னு வச்சுங்க, அவெல்லாம் நாளைக்கு வெளில போயிட்டு காத்து கிடந்ததை மறந்துடுவான். காத்து கிடந்ததை வெளில சொல்லிக்கூடாது, ஐயாவுக்காக காத்து கிடந்ததை வெளில சொல்லிக்கூடாது. அப்புறம் இந்த மாதிரி புரோக்கர் இருக்கனால அவளை வச்சு பேச பாடுங்க. இது மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்சது. கொள்கை ரீதியாக, வளர்ச்சி ரீதியாக, சாதனை ரீதியாக, தகுதி ரீதியாக பாட்டாளி மக்கள் கட்சியோடு போட்டி போடுறதுக்கு ஒரு பயலுக்கு இங்க தகுதி கிடையாது. ஒரே ஒரு பயலுக்கு இங்க தகுதி கிடையாது. அண்ணன் anbumani ramadoss அவர்கள் போன்ற ஒரு தலைவர்லாம் உருவாக இன்னும் ஒரு ஜகம் வேண்டும். இந்த தடவை நாம அந்த புடிமானத்தை புடிச்சு ஏறலன்னு வச்சுக்கிங்க, பாழுங்கிணத்துல விழுந்த நம்ம காப்பாத்துறதுக்கு ஏத்தி விடுறதுக்கு ஒரு ஏணி கிடைக்காது. இதுதான் கடைசி வாய்ப்பு. எவ என்ன சொன்னாலும் இந்த காலை வாங்கிட்டு இந்த காலை விட்டுடுங்க, இல்லையா செருப்ப கைட்டிட்டு அடிங்க, தப்பே கிடையாது. நமக்கும் வெற்றி மட்டும்தான் இலக்கு. வென்றால் தான், அதிகாரத்தில் இருந்தால் தான் 108 கொண்டு வந்த மாதிரி, தேசிய ஊரக சுகாதார திட்டத்தை கொண்டு வந்த மாதிரி, ரயில் பாதைகளை எல்லாம் அகல ரயில் பாதையாக மாற்றிய மாதிரி, ஜிப்மரை தன்னாட்சி நிறுவனமாக மாற்றியது மாதிரி அதிகாரத்தின் வாயிலாகத்தான் நாம் எதையும் வெல்ல முடியும். இல்லைன்னா நடந்துச்சு பாருங்க, போராட்டம் போராடி போராடி போராடியே அத்தனையும் சாதிக்க வேண்டிய, வலியுறுத்த வேண்டிய தேவைக்கு தள்ளப்பட்டுடும். ஆனா அதுக்கும் அஞ்சலியே, அதுக்கும் அஞ்சலியே, என் மக்கள் எனக்கு வெற்றியை கொடுத்தா என்ன தோல்வியை கொடுத்தா நான் என் மக்கள்ரா, என் மக்கள் என் தம்பிகள்னு போராட்ட களத்துக்கு வந்தாரு. போன வருஷத்துல 365 நாளும் பயணம், 365 நாளும் போராட்டம், 365 நாளும் சதா மக்களை பற்றிய சிந்தனை. வேற எந்த தலைவர், வேற எந்த தலைவர் அப்படி சொல்லுங்க. ஏதோ ஒரு மாவட்டத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் கையில் எடுத்து போராடிய ஒரு தலைவரை கொஞ்சம் கூட நாக்குசாம, கொஞ்சம் கூட நாக்குசாம அப்படியே பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி, பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே பொட்டி வாங்கிட்டான்னு சொல்லி, டேய் என்னடா என்னடா சொல்ற, 500 கோடி 300 கோடி, டேய் 50,000 கோடி 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி வாங்கியிருக்க முடியும். உன் புள்ளைய சாவ கொடுத்திருந்தா, உங்க வீட்டுல இருக்கிறவன சாராயத்துக்கு அடிமையாக்கி வச்சிருந்தா, உன் வீட்டுல இருக்கிற பிள்ளைங்களை புகையிலைக்கு அடிமையாக்கி வச்சிருந்தா, பல லட்சம் கோடி சம்பாதிச்சிருக்க முடியும். ஏங்க அது என் தம்பிங்க உசுருக்கு முக்கியம். தமிழன் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களுடைய வாழ்க்கை முக்கியம்னு சாராயத்தை ஒழிச்சாருடா, புகையிலைய ஒழிச்சாரு, குட்கா ஒழிச்சாரு. இதெல்லாம் காசு இல்ல, காசு கால் தூசிக்கு சமாண்டா அவருக்கு. அப்பேற்பட்ட தலைவரை பத்தி இந்த தருதலைங்க பேசுறதுக்கெல்லாம் அவர் எவ்வளவுதான் பொறுத்து பொறுத்து போவாரு. அவர் என்னைக்காவது எந்த தலைவர்களை பற்றியாவது எந்த கட்சியை பற்றியாவது தேவையில்லாம விமர்சித்திருக்கிறா? விமர்சிக்கவே மாட்டாரு. மத்தவங்க எல்லாம் பாமக பத்தி பேசி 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 வளரணும்னு அவசியம் இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு அந்த அவசியமே கிடையாது. வளர்ச்சி மட்டும்தான் எங்களுடைய நோக்கம். அதை பத்தி தான் பேசியிருந்தார். நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, என் மக்கள் நம்ப போறது கிடையாது. அதற்கு தகுந்த பதிலடி கிடைக்கும்.